எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜியின் கடக ராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள் பொது பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுடைய ராசி கடகம் அல்லது லக்னம் கடகம் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி கடகம் என்றால் இது பொதுவாக பொருந்தி வரும்படியாக இந்த பலன்களை தந்திருக்கின்றேன். கடந்த ஒரு ஆறு மாத காலங்களாக உங்களுக்கு ஒரு கண்டகச்சனியுடைய பலன், அஷ்டமச்சனியினுடைய பலன் என்று இந்த கலந்து கட்டிய பலனெல்லாம் ஏற்ற இறக்கங்களை தந்து சற்று நிம்மதியை கெடுத்து கொண்டிருந்த நிலையில இப்போது சனி பகவான் ஒரே நிலையில நேர்கதியிலே உங்களுடைய அஷ்டம நிலையில இருக்கிறார். அஷ்டம சனியாகவே பயணப்படுகிறார். அஷ்டமத்திற்கான சிறு சிறு அந்த தடை தாமதம் என்று இருந்தாலும் கூட வளர்ச்சிக்கான பாதைகள் இனி அற்புதமா அற்புதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே சந்திராஷ்டம தினங்களிலே சற்று கூடுதல் கவனம். அது எப்படி எந்த நாள் என்று பார்க்க வேண்டும் என்றால், அந்த சந்திராஷ்டம தினங்கள் எப்படி பாதிக்கும் என்றால், உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் தினம்தோறும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறிக்கொண்டே இருப்பவன். ராசி கட்டத்தில பார்த்து பத்து நிமிடம் கழித்து பார்த்தால் வானத்திலே அதே இடத்துல இருக்க மாட்டான், சற்று மாறி இருப்பான். ஆகையினாலே அவனும் அஷ்டம நிலைக்கு செல்லும் போது உங்களுடைய மன நிலையிலே நீங்கள் சரியான முடிவு எடுப்பது போன்று இருந்தாலும் கூட அதிலே ஏதேனும் ஒரு தவறு இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் முன்னோர் ரிஷிமார்கள் சித்தர்கள் எல்லாம் அறிந்து இந்த சந்திராஷ்டம தினங்களை தவிர்க்க வேண்டும். புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே பழக்கப்பட்ட நம்முடைய மனதிற்கும் மூளைக்கும் பழக்கப்பட்ட விஷயங்களை செய்வதிலே பிரச்சனை வராது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாட்கள் என்றால் டிசம்பர் ஏழாம் தேதி காலை ஐந்து ஏழு முதல் ஐந்து ஏழு ஃபைவ் செவன் ஏஎம் முதல் டிசம்பர் ஒன்பது காலை ஒன்பது பதினாலு ஏஎம் வரை. அப்படி என்றால் ஏழு மற்றும் எட்டு டிசம்பர் உங்களுக்கு முழு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அதோடு கூட இந்த மாதத்திலே எந்த நாட்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்ப்போமேயானால், டிசம்பர் மாதத்திலே ஏழு, எட்டு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் கவனம் அனுகூல பலன்களை தரும். உங்களுடைய நிலைக்கு எந்த தெய்வத்தை வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும் என்றால், ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறான். அந்த செவ்வாய் வக்கரம் பெற்று அதன் பின்பு நீச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் இருக்கக்கூடிய நிலையில செவ்வாய்க்கான வழிபாடு செவ்வாய் கிழமைகளிலே உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகு கால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது, எந்த விஷயத்தையும் விநாயகரை நினைந்து செய்வது, முருகன் வழிபாடு, இவையெல்லாம் சிறப்பை தரும். அது மட்டுமல்லாமல் சனி பகவானுக்கான வழிபாடு, அது எந்த விதமான வழிபாடாக இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கைக்கு வளம் மற்றும் ஏற்றத்தை நிச்சயமாக தரக்கூடியதாக அமையும்.
மேலும் புதிதாக திருமணமாகி இருக்கிறது கடகராசி என்பவர்களுக்கு என்றால் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு அந்த இணைப்பு பிணைப்பு சீராக இருக்க வேண்டும் என்றால் முருகன் வழிபாடு ஏற்றத்தை தரும். குறிப்பாக இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய வாழ்க்கை துணையை கவர்ந்து உங்களோட அன்போடும் பாசத்தோடும் வைத்திருப்பதற்கு என்ன முயற்சிகளை உண்மையாக எடுக்க வேண்டுமோ அவற்றை செய்ய தவறாமல் செய்வதென்பதே உங்களுக்கு சிறப்பை தரும். உடல் நலத்தை பொறுத்தவரை இந்த மாதத்திலே சாதாரணமாக உங்களுக்கு நன்றாகவே இருக்க போகிறது. அதனால் பிரச்சனை ஏதும் இல்லை. ஆனால் மாதத்தினுடைய கடைசியிலே அனாவசியமாக நீங்களே சென்று ஏதேனும் ஒரு பிரச்சனையிலே சிக்கிக் கொண்டால், ஏதேனும் தேவையில்லாமல் அதிகமாக உணவை உட்கொள்ளுவது, தேவையில்லாமல் வீர தீர விளையாட்டுகளிலே ஏதேனும் சிறு சிறு காயங்களை பட்டுக்கொள்வது என்று இல்லாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்க போவதில்லை. வாகனங்களை ஓட்டும் போது சற்று கூடுதல் எச்சரிக்கை தேவை. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் வக்ரம் இந்த கதி காரணமாக சற்று, கதி என்றால் வேகம், வேகத்தை கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி எது நிர்ணயிக்கப்பட்ட எது சரியான வேகமோ அதிலே செல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இதிலே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பாக்கியங்கள் பொறுத்தவரை பார்க்க வேண்டும் என்றால், பாக்கியம் என்றால் என்ன? அதிர்ஷ்டத்தை தருமா? எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதிலே உங்களுக்கு லக் என்ற ஒரு விஷயம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். பாக்கியநாதன் யார் என்றால் குரு. குரு பகவான் பாக்கியத்திற்கும் அதிபதி, ஆறாம் இடத்திற்கும் அதிபதி. ஆகையினாலே அந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்றால் நேர்மையோடு இருக்க வேண்டும், வம்பு தும்பிற்கு செல்லக்கூடாது என்று இருக்கும்போது பதினோராம் இடத்துல குரு வக்கரம் பெற்று இருக்கிறார். இந்த வக்கரம் பெற்ற குரு உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஆகையினாலே சாத்வீகமான மிகப்பெரிய முயற்சிகளுக்கு நிச்சயமான தனலாபம் கையில இருக்கும். இரண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை. அந்த இரண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை என்பது என்ன காட்டுகிறது என்றால், உங்களுக்கு உரிய விஷயத்தை நேர்மையாக உங்களுடைய உழைப்பிற்கு நீங்கள் பெறும்போது மிகப்பெரிய அந்த அந்த பணம் என்பது சொத்தாக மாறும். இப்போது ஒரு கிராம் நீங்கள் நகை வாங்கி வைக்கிறீர்கள் என்றால் அது வருங்காலத்திலே நூறு மடங்காக மாறும். நூறு மடங்காக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் சற்று ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்பாக நூறு இருநூறு ரூபாய்க்கு ஒரு சவரன் நகை வாங்கலாம். இன்று நூறு இருநூறு ரூபாய்க்கு வாங்க முடியுமா? ஒரு கிராமே ஏழாயிரத்திற்கு முன்பின் ஊசலாடி கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நூறு மடங்கு அல்ல, பன்னூறு மடங்கு ஆகிவிட்டது, பல நூறு மடங்கு. ஆகையினாலே இந்த முதலீடுகள் வெற்றியை தரும். நான்காம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய், அவர் அவருடைய பார்வை நான்காம் இடத்துல இருக்கிறது. எங்கிருந்து இருக்கிறது என்றால் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். மாதம் முழுவதுமே செவ்வாய் உங்களுடைய ராசியிலே தான் அமர்ந்திருப்பார். ஆகையினாலே பேச்சிலே இனிமை வேண்டும்.
அந்த இனிமை என்பது உள் அன்பு, உண்மையாகவே உங்களுடைய உள் மனதிலிருந்து அந்த இனிமையான பேச்சு வர வேண்டும். சுகர் கோட்டட் வேர்ட்ஸை பேசிவிட்டு இனிப்பாக இனிக்க இனிக்க கண்களை உருட்டி பிரட்டி பேசிவிட்டு அதன் பின்னர் ஒரு அதாவது பேக்டிராப்பிலே ஒரு தவறான எண்ணம் இருந்தால் அது சிக்கலை நிச்சயமாக தரும். கடகத்திலே உள்ள செவ்வாய் மாதம் முழுக்கும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காரணத்தினால் உண்மையிலே வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் தேவையற்ற வீண் விஷயங்களில் ஈடுபட்டால் அவ்வளவு நல்லதல்ல என்று சொல்ல வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டிருந்தால் உடனடியாக அதில் ஏதேனும் சீர் செய்ய முடியுமா என்று பாருங்கள். அஷ்டம நிலையிலுடைய கஷ்டங்களை ஏதேனும் ஒரு சிக்கலை தந்துவிட வேண்டும் என்று சனி பகவான் முடிவு செய்தால் அதிலிருந்து மீண்டு எழுந்து வருவதற்கு பிரச்சனை அதிகமாக இருக்கும். வியாபாரத்திலே போட்டிகளும் இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய தெம்பு உங்களுக்கு வேண்டும் என்றால் அதை நேர்மையான வழிகளிலே நீங்கள் அதை சமாளிக்க வேண்டும், சமாளிக்க முடியும். ஏதேனும் ஒரு நிலம் வாங்குகிறீர்கள், வீடு வாங்குகிறீர்கள் என்றால் அதில் சிறு சிறு வில்லங்கங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்துக்களிலே ஏதேனும் அதை கைப்பற்றி விடலாம் என்று நினைத்தோ அல்லது உரிய பங்கை மற்ற உங்களுடைய கூட்டாளிகள் என்று சொல்ல வேண்டும் என்றால், அதாவது பார்ட்னர்ஷிப் தொழிலில் அவர்களுக்கும் தர வேண்டும். இல்லை என்றால் உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லது பங்குதாரர்கள் இருக்கிறார்கள், பங்காளிகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் தர வேண்டும். அங்காளி பங்காளிகள் சண்டைகளை எல்லாம் இப்போதே தீர்த்து கொண்டால் மிகப்பெரிய ஏற்றம் என்பது இருக்கும். இதுவரை திருமணமாகவில்லை என்றால் வரக்கூடிய வாய்ப்பை பற்றி திருமணத்தை செய்து கொள்வது என்பது மிக மிக ஏற்றத்தை தரும். ஏனென்றால் இந்த அஷ்டம சனி காலத்திலே திருமணம் செய்யக்கூடாது என்பார்கள். ஆனால் இந்த காலத்திலே நீங்கள் திருமணத்தை தவற விடாதீர்கள். ஏதேனும் வாய்ப்பாக அமைந்தால் வரக்கூடிய தை, அந்த தை பிறந்தால் உங்களுக்கு இனிய வழி பிறக்கும்.
அதை முடியுங்கள். ஒன்பதாம் இடத்திலே ராகு, பாக்கியம், அதிர்ஷ்டம் கிடைப்பதிலே சற்று அலைச்சல் இவையெல்லாம் இருந்தாலும் கூட வெற்றி என்பதுதான் இருக்கும். சுக்கிரன் உங்களுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது மகர ராசியிலே சென்று
கிட்டத்தட்ட சுக்கிரன் மகர ராசியிலேயே இந்த மாதம் முழுக்க இருபதாக இருப்பதாகவே நாம் எடுத்துக்கொள்வோம். அப்படி என்றால் சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. ஆனால் உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் வக்ரம், இதனுடைய தாக்கம் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மீதும் இருக்கும். கோபம் இல்லாமல் பேசுவது, அன்பாக பேசுவது, அரவணைப்பாக பேசுவது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கை துணை நிச்சயமாக உங்களுக்கு அன்பும் பரிசும் பாராட்டும் தருவதற்கு காத்திருப்பார். அதுல எந்த விதமான ஒரு இடைஞ்சல்களும் ஏற்படாத அளவிற்கு உங்களுடைய பேச்சையும் அற்புதமாக உங்களுடைய மனநிலை சிந்தனையையும் தடுமாறாமல் வைத்திருக்க வேண்டும். குரு பகவான் ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. அவர் பன்னிர அவங்களுடைய பதினோராம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காரணம். ஆகையினால் தொழில், வியாபாரம் அல்லது வேலை என்றாலும் கூட ஒரு மாற்றம் என்பது ஏற்படும். இந்த மாற்றத்திலே ஒரு ஏற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். நீண்ட நாட்களாக ஏதேனும் ஒரு நோய் ஏதேனும் இருந்தால் அதற்கு சரியான மருத்துவத்தை நாடி இப்போது அதை சீர் செய்து கொள்ள வேண்டிய நேரமாக இது அமையும். அப்படி என்றால் அந்த நோயை தீர்த்தீர்கள் என்றால் மீண்டும் வாராது இருக்கக்கூடிய அளவிற்கு அதற்கான மருத்துவத்தை நீங்கள் நிச்சயமாக பெற வேண்டும். செவ்வாய் வக்ரம் பெறுவது, கடகராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். ஆகையினாலே நண்பர்களை நம்பி ஏதேனும் பொறுப்பை தந்து ஏமாறுவதோ அல்லது யாரிடமோ பணத்தை தந்து கொடுத்து வா, இங்கு போ அங்கு போ கொடுத்து வா என்று சொல்வதோ, மற்றவர்களை நம்புவதை முழுவதுமாக தவிர்ப்பது நல்லது. அதாவது மற்றவர்களை நம்பாமல் வாழ்க்கை ஓடாது. ஆனாலும் தேவையற்ற புதிய நபர்களை நம்புவது உங்களுக்கு சிக்கலை தரும், நஷ்டத்தையும் தரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உங்களுக்கு ஒரு லாபம் என்று வேண்டுமென்றால் கூடுதலான உழைப்பு என்பது நிச்சயமாக உங்களுக்கு வேண்டும். பண தேவை அல்லது பணம் சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய நாட்கள், பணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டால் வெற்றி கிடைக்கும் என்றால் டிசம்பரிலே பத்து, பதினொன்று, பதினாலு, பதினைந்து ஆகிய நாட்களிலே சற்று கூடுதல் வெற்றியை காணக்கூடிய அமைப்பை இந்த நாட்கள் தரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். கடகராசி அன்பர்களே, அவ்வப்போது சிறு சிறு கிரக மாற்றங்கள் கூட தரக்கூடிய அந்த ஏற்றத்தை பற்றி உங்களுக்கு தொடர்பதிவுகளாக தருகின்றேன். முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் அதிசயம் அது என்னவென்றால், சனி பகவான் சதய நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஒரு மாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை தருவார். அதே போன்று ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அகிர்புதன்யா என்ற ஒரு தேவதை ஆளக்கூடிய நட்சத்திரம், ஒரு மாற்றம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். கேது உத்திரம் நட்சத்திரத்தில், இதிலும் இதுவரை திருந்த முடியாத விஷயங்களிலே ஒரு திருத்தத்தை ஏற்படுத்தினால் லாபத்தை நோக்கி, சந்தோஷத்தை நோக்கி, நிம்மதியை நோக்கி பயணப்படும். ஆகையினால் இப்படி ஒரு வாய்ப்பை விட்டால் திருத்தி கொண்டாலும் நமக்கு வாய்ப்பு, அதாவது திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு தேவை. அப்படி திருந்தினால் நல்வாய்ப்பாக அமைத்து தரக்கூடிய வாய்ப்பிலே பல கிரகங்கள் இருக்கின்றன. இது ஒரு அற்புதம். எனது அன்பு நேயர்களே, கடகராசி என்பர்களே, இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைத்தால் லைக் செய்து ஷேர் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இதனை பகிருங்கள். நன்றி.